வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் ஜோதிமணி, திருப்பூரில் இருந்துங்க. மருதமலை ஜோதிட நிலையம். ஆன்மீக சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். இந்த பதிவு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் புது வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தனுசு ராசி. தனுசு ராசியில் மூணு நட்சத்திரம், மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசி மூல நட்சத்திரமாக இருந்தால் ஒரு plus one plus two college போகிறாங்க அப்படின்னா நல்லா படிப்பாங்க, அழகாக இருப்பாங்க. நல்ல ஒரு இவங்க படிச்சுட்ருக்க படிச்சுட்ருக்கவே வேலை வாய்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் குழந்தைகளை பற்றி நீங்கள் கவலையே பட வேணாம், நல்லா இருப்பாங்க. ஆனால் கூடவே கொஞ்சம் லவ்வும் செய்வாங்க, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. பூரம் நட்சத்திரமாக இருந்தால் இவங்க வந்து கொஞ்சம் படித்ததை வந்து கொஞ்சம் மறந்து போவாங்க. கொஞ்சம் மனசளவில் குழப்பங்கள் இருந்துகிட்டு இருக்கும். லவ் பண்ணுறதுக்கான லவ் பண்ணுவாங்க, ஆனாலும் தெளிவாக இருக்க மாட்டாங்க. அதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. உத்திர நட்சத்திரமாக இருந்தால் இதே சூழல் தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா சந்திர திசை நடந்துகிட்ருக்கு. கொஞ்சம் பிடிவாத குணமும் சேர்ந்து இருக்கும். கொஞ்சம் முரட்டுத்தனம், பிடிவாத குணமும் சேர்ந்து இருக்கும். தனுசு ராசி மூல நட்சத்திரமாக இருந்தால் ஒரு இருபது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க, பத்தொம்பது பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இந்த வயசில் இருக்கிறவங்க சுக்கிர திசை நடக்கும். இந்த லவ்ங்கிறதுக்குள்ளே கொஞ்சம் போயிடுவாங்க, அழகாக இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க, இனிமையாக பேசுவாங்க, நல்லா மார்க் எடுப்பாங்க. படிக்கிற போதே வந்து வேலை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் லவ்க்குள்ளே போயிடுவாங்க. ஆனால் அவங்க வந்து கொஞ்சம் தெளிவாகவே இருப்பாங்க. அதே பூர நட்சத்திரமாக இருந்தால் சந்திரனுடைய திசை நடக்கும். இந்த இருபது இருபத்தி ரெண்டு வயசுல பார்த்திங்கன்னா சந்திரனுடைய திசை நடக்கும். மனக்குழப்பங்கள் கொஞ்சம் இருப்பாங்க, லவ் பண்ணுவாங்க, ஆனால் தெளிவாக இருக்க மாட்டாங்க. படிக்கிறதும் மறந்து போயிடும். கொஞ்சம் உழட்டிக்கே இருந்துகிட்டே இருக்கும். உத்திர நட்சத்திரமாக இருந்தாலும் சந்திர திசை நடந்துகிட்ருக்கும். சந்திர திசை முடிஞ்சு செவ்வாய் திசை தொடங்கும். இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் புடிவாத குணம் சேர்ந்து இருக்கும். ஒன்றுக்கு மற்றதுக்கெல்லாம் இவங்க புடிவாதம் பண்ணிகிட்ருப்பாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதாவது ஒரு உருப்படியாக ஒரு பையனை லவ் பண்ணுறா, கல்யாணம் பண்ணிக்கிறா அப்படின்னா கூட பரவாயில்ல. அகாவலி பையனை க லவ் பண்ணுற அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு புடிவாதம் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த பையன் வந்து சரியாக வேலைக்கு போக மாட்டார், அப்படியே வீட்டில் இருப்பார். இருந்தாலும் அந்த பையனை தான் நான் திருமணம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரிக்கு கொஞ்சம் புடிவாதம் பண்ணுவாங்க. இந்த வருஷம் இப்படி தான் இருக்கும். குழந்தைகளை நீங்கள் தான் பார்த்துக்கணும். மூல நட்சத்திரமாக இருந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசாக இருந்தால் வண்டியில் போகிற போது கொஞ்சம் பார்த்து சூதானமாக போங்க.
வேகமாக போகாதீங்க. பங்காளிகளுக்குள்ளே பிரச்சனை வந்துச்சுன்னா கொஞ்சம் தவிர்த்துருங்க. அதே போல் ஃப்ரெண்ட்ஸுகளுக்குள்ளே பிரச்சனை வந்துச்சுன்னா கொஞ்சம் தவிர்த்துருங்க. இடம், வீடு, வாகனம், வண்டி வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் அதில் பிரச்சனையோடு இருக்கும், அதையும் பார்த்துக்குங்க. பூராடம் நட்சத்திரமாக இருந்தால் ஒரு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா மனதளவில் போராட்டம் இருக்கும். ஒரு இடத்துல இருந்து வேலை செய்ய முடியாது, அலைஞ்சு திரிஞ்சு வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் இந்த வருஷம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உத்திர நட்சத்திரமாக இருந்தால் உங்கள் வேலையில் மாற்றங்கள் இருக்கும். உங்களை சுற்றி நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. மற்றவங்க யாராவது குற்றம் ஏதாவது ஒரு சின்ன சின்ன தப்பு செஞ்சால் அதை சுட்டி காட்டாதீங்க. அந்த சுட்டி காட்டினீங்கன்னா அது பழி உங்கள் மேலே விழுந்துடும். அதனால் வந்து கொஞ்சம் தவிர்த்துருங்க. எப்படியோ போகிறாங்க, அவங்கவங்க செஞ்ச பாவத்துக்கு அவங்கவங்க தண்டனை அனுபவிப்பாங்க. அதனால் கொஞ்சம் நீங்கள் கண்டுக்காமல் இருந்துட்டிங்கன்னா நல்லது. அப்படி ஏதாவது தட்டி கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா பழி உங்கள் மேலே விழுந்துடும். நீங்கள் தான் அதை செஞ்சீங்க அப்படிங்கிற மாதிரிக்கு வந்துடும். அதனால் கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருங்க. உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். திருமணத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வருஷம் நடக்கும். அதே போல் மூல நட்சத்திரம் கொஞ்சம் ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசு அப்படின்னு ஏற்கனவே ஒரு கண்டத்தை தாண்டி தான் வந்திருப்பீங்க. அதனால் பெரிய அளவில் பாதிப்புலாம் வராது. நல்லா இருப்பீங்க. சிவனுடைய அருளால் நல்ல முறையாக இருப்பீங்க. உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்க, நல்லாயிருக்கும். பூராட நட்சத்திரம் தனுசு ராசி பூராட நட்சத்திரமாக இருந்தால் ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசு அப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா குருவுடைய திசை நடக்கும். இந்த குருவுடைய திசை வந்து மாரக திசையாக வரும். உங்கள் நட்சத்திரத்துக்கு ஆறாவது திசையாக வரும். ஆறாவது திசை குருவோட திசையாக வந்தால் கண்ட திசையாக வரும். அதனால் உடல் ரீதியான சின்ன சின்ன உபாதைகள், பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆப்ரேஷன் செய்யக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆப்ரேஷன் பண்ணாமல் கொஞ்சம் தவிர்த்துட்டு ஊசி மாத்திரையிலேயே சரி பண்ணுறதுக்கு பாருங்கள். கால பைரவருக்கு பூசணிக்காவில் தீபம் ஏற்றுங்க. துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்க. முருகனை வழிபாடு செய்யுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. இந்த கண்டத்தில் இருந்து உங்களை காப்பாற்றி விடுவார். உத்திர நட்சத்திரமாக இருந்தால் பெரிய அளவில் பாதிப்புலாம் வராதுங்க. இடமிட்டு இடம் மாறக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இடமிட்டு இடம் மாறக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஐம்பத்தஞ்சு வயசாக இருந்தால் கூட இடமிட்டு இடம் மாறக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அதுதான் இருக்கும். பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் வராது. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.